ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல வளமான சிந்து மற்றும் கிர் இரண்டும் கலந்த கலப்பின சினை மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த கறவை கொடுத்த மாடு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உண்மையிலே இந்த மாடு ஒரு ரீசனபிள் பட்ஜெட்டில் தான் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. கிர் மற்றும் சிந்து இரண்டும் கலந்த கலப்பின சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தா சைஸ் இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியான சைஸில் நல்ல உயர நீளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு ரெட் சிந்து கிராஸான மாடு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாருங்க. கலர் பேட்ச் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லா ஏரியா கல கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும். அட்டு வெயிலையும் நின்று தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. இப்போ வரக்கூடிய வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நல்ல வெயில் காலங்களாக தான் வருது. அந்த மாதிரி காலகட்டத்துக்கு ஏற்ற மிகச் சிறந்த மாடாக இருக்கும். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, இது தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு ஏழும் ஆறும் கறந்த மாடுங்க. அதாவது ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இன்னமும் கூடுதலாக ரெண்டு ஒரு லிட்டர் கூடுதலாக கறக்கும். நாங்கள் பதிமூணு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல உயரத்தில் நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிர் கிராஸ் மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருவாரூர் மாவட்டம் மாங்குடி பக்கத்தில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரியாக திருவாரூர்லேருந்து ஒன்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே மாடு விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த மாட்டை நேரில் கூட போய் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி வசதியும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரையிலும் டைம் எடுத்துக்கும். சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், நல்ல குணமான மாடுன்னே தெரிவிக்கிறாரு. முடிஞ்ச அளவுக்கு மாட்டோட டீட்டெயிலையும் நீங்களும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.